எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.
இன்றைக்கு பொருள் அறிந்து கொள்ளும்படிக்கு எடுத்துக்கொண்ட வேதாகம வார்த்தை வாசி. இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டுவிடாதே. உன் ஆபத்து காலத்தில் உன் சகோதரனுடைய வீட்டிற்கு போகாதே. தூரத்தில் உள்ள சகோதரனிலும் சமீபத்தில் உள்ள அயலானே வாசி. வாசி என்றால் மேலானது அல்லது சிறந்தது என்று அர்த்தம்.
இவ்வசனத்தில் நம்முடைய ஆபத்து காலத்தில் உதவவும், ஆலோசனை கூறவும், ஆறுதல் படுத்தவும் நம்முடைய சொந்த சகோதரன் அருகில் இல்லாத பட்சத்தில் தூரத்தில் இருக்கும் நம் சகோதரனை நாடுவதை பார்க்கிலும் நம்முடைய அருகிலுள்ள நண்பர்கள், அயலகத்தார் போன்றோரின் உதவியை நாடுவதே வாசி, அதாவது மேலானது அல்லது சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.